ஒரு சிறிய ஊரில் வாழ்ந்த குமார் என்ற சிறுவன் மிகவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். பள்ளிக்கு போகும்போது அவனிடம் நல்ல சாப்பாடு கூட இருக்காது. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. மருத்துவராகி கிராம மக்களை சேவிக்க வேண்டும். அவன் தினமும் அதிகாலை எழுந்து பத்திரிகை விற்று, கூடவே வேறு வேலைகளும் செய்து படிப்பு செலவுகளை சம்பாதித்தான். நண்பர்கள் அவனை கேலி செய்தார்கள், உன் நிலைமையிலிருந்து மருத்துவராக முடியுமா என்று. ஆனால் குமார் ஒருபோதும் மனம் உடையவில்லை. அவன் நினைத்தான், கஷ்டம் வந்தால் அது என்னை தடுக்காது, அது என்னை வலுவாக்கும். அவன் பாடங்களை உற்சாகமாக படித்து தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்தான். பல சிரமங்களை எதிர்கொண்ட போதும் விடாமுயற்சியுடன் முன்னேறினான். இறுதியில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தான். ஆண்டுகள் கழித்து அவன் ஒரு திறமையான மருத்துவராகி தனது கிராமத்திற்கே திரும்பி மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை வழங்க ஆரம்பித்தான். குமார் தனது வாழ்க்கையால் அனைவருக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தான். எத்தனை தடைகள் வந்தாலும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த கனவையும் நனவாக்க முடியும்.